Hi friends, welcome to Wings of Women. இன்றைக்கி நம்ம சேனலில் 2024ஆம் ஆண்டுடைய இறுதி சந்திர கிரகணம் பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த சந்திர கிரகணம் பற்றி நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன். அதில் நிறைய பேருக்கு வந்து சில சந்தேகங்கள் இருக்குது. அதுக்கான டவுட்ஸையும் நான் கிளியர் பண்ணியிருந்தேன். நியூலி ப்ரெக்னென்ட் லேடிஸ்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. கூடவே வந்து எனக்கு 9th month ஆகுது, எனக்கு இதெல்லாம் செய்கிறதுக்கு பயமாக இருக்குது சிஸ்டர், இதெல்லாம் பண்ணலாமா அப்படின்னு எல்லாம் கேட்டிருந்தாங்க. எல்லாத்துக்குமே வந்து ரிப்ளை பண்ணுற விதமாக இந்த வீடியோ இருக்கும். ஒரு சிஸ்டர் என்ன கேட்டாங்கன்னா, கிரகண நேரத்தில் நான் தூங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திரும்பி திரும்பி படுப்பாங்களாம். ஸோ புரண்டு புரண்டு படுக்கிறதுனால எதுவும் ஆகுமா, கை கால் அசைக்கிறதுனால எதுவும் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி பயங்கள்லாம் வந்து நார்மலாக நமக்கெல்லாம் வந்து நார்மல் டைமில் வர்றது வந்து அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் ப்ரெக்னென்சி லேடிஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயம் அவங்க திங்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. குழந்தை வந்து சேஃபாக இருப்பாங்களா, சேஃபாக இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது அந்த மூமெண்ட் தெரிகிறதுக்கு முன்னாடி ஸ்டேஜ்லலாம் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே பயப்படுவாங்க. ஏன்னா வந்து வயிற்றுக்குள்ளே பேபி இருக்கிறது அவங்களால அப்போ தான் ஃபீல் பண்ண முடியாது இல்லையா. அதுக்கப்புறம் அதாவது 20 வீக்ஸ்க்கு மேலே தான் வந்து மோஸ்ட்லி எல்லாருமே வந்து அந்த மூமெண்ட்டை வந்து ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்கலாம் பார்த்திங்கன்னா பேபி மூவ் ஆகாமல் இருக்கிறதுனால நம்ம பேபி வந்து சேஃபாக இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு பயம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான சந்தேகங்கள்லாம் வரும். இது வந்து நார்மலான ஒரு விஷயந்தான். அவங்களுக்கு நான் சொல்லிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, திரும்பி திரும்பி நம்ம படுக்கிறதுனால, கை கால் அசைக்கிறதுனாலலாம் குழந்தைக்கு எதுவும் ஆகாது. அதுவும் வந்து பேபி ரொம்ப சின்னதாக இருக்கும் போது பார்த்திங்கன்னா அவங்க நல்லாவே மூவ் பண்ணுவாங்க. பட் ஓரளவுக்கு வளர்ந்ததுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க நம்ம லெஃப்ட் சைட் படுக்கும்போது அவங்களுக்கு மூவ்மெண்ட் வந்து நல்லா இருக்கும். அதாவது கேப் வந்து நிறையா கிடைக்கிறதுனால நல்லா மூவ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நம்ம வந்து ஒரு 5 மந்த்ஸுக்கு மேலே லெஃப்ட் சைட் படுக்கிறதுக்கு பழகணும் அப்படின்னா அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால ஸ்டார்டிங்லேயே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, லெஃப்ட் சைட் படுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்டார்டிங்லேயே, அதாவது ப்ரெக்னென்சியோட ஸ்டார்டிங்லேயே வந்து நம்ம எப்படி வேணாலும் படுக்கலாம், ஒரு 5 மந்த்ஸ் கிட்டே எப்படி வேணாலும் படுக்கலாங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பட் நம்ம அப்போவே நம்ம லெஃப்ட் சைட் படுக்க பழகிக்கிட்டோம் அப்படின்னா ஃப்யூச்சரில் நமக்கு வந்து கஷ்டமாக தெரியாது ஒரே சைடு படுக்கிறது. அதுக்காக ஒரே சைடே படுக்கணும் அப்படின்னு இல்லை. லெஃப்ட் சைடு நம்ம படுக்கிறதுனால குழந்தைக்கு வந்து நிறைய கேப் கிடைக்கும். வளர்ந்ததுக்கப்புறம் அவங்க ரொட்டேட் ஆகிறதுக்கு, மூவ் ஆகிறதுக்குலாம் வந்து அவங்க ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுவாங்க. நம்ம ரைட் சைட் படுக்கிறத விட லெஃப்ட் சைட் படுக்கும்போது அவங்களுக்கு வந்து நல்ல வந்து ஸ்பேஸ் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் ஏர்லியாக இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா, அதாவது ஸ்டார்டிங் ஸ்டேஜ் ஆஃப் ப்ரெக்னென்சிலே வந்து லெஃப்ட் சைட் படுக்க பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ரைட் சைடும் படுக்கலாம். அப்படி திரும்பி படுக்கணும் அப்படின்னா எழுந்து உட்காந்துட்டு அப்புறம் திரும்பி படுத்து பழகுங்க. இதுதான் உங்களுக்கு வந்து த்ரூ அவுட் ப்ரெக்னென்சிலேயே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கை கால் அசைக்கிறதுனாலலாம் குழந்தைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போகிறதில்ல. ஸோ நீங்கள் தாராளமாக வந்து நார்மலாக ரிலாக்ஸாக தூங்கலாம். இன்னொரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, எனக்கு வந்து 9th month pregnancy sister, நான் சாப்பிடலாமா அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். கிரகண நேரத்தில் வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. பசிக்கும் போது நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். தண்ணி குடிக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா தண்ணி குடிங்க.
யூரின் மோஷன் எல்லாம் வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு இருக்கக்கூடாது. முடிஞ்சால் அந்த டைமில் வந்து நீங்கள் தூங்கிடுங்கன்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் நிறைய வீடியோவில். கிரகண நேரத்தில் வந்து தேவையில்லாத எண்ணங்கள் வந்து நம்ம மனசில் வந்து பயம் வரலாம். அதனால நீங்கள் வந்து தூங்கிடுறது பெஸ்ட்டு. உங்களுக்கு தூக்கம் வரல அப்படின்னா நீங்கள் ஒரு நல்ல புத்தகம் படிங்க, உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை வந்து ப்ரே பண்ணிக்கோங்க. இது மூலமாக வந்து நம்ம வந்து மனசை ரொம்ப அமைதியாக வச்சுக்கலாம். கிரகண நேரத்தில் வந்து மோஸ்ட்லி என்ன சொல்லுவாங்கன்னா, நெகட்டிவ் எனர்ஜி நம்மக்கிட்ட நிறைய இருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும் போது, நம்மளோட பிடிச்ச தெய்வத்தை வழிபடும் போது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். கிரகணம் முடிஞ்சதும் குளிக்கணுமா அப்படின்லாம் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க. குளிக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வெளியே ரொம்ப நேரம் சுற்றிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு அவாய்ட் பண்ண முடியாத சுச்சுவேஷன், வெளியே நான் போயிட்டு வந்தேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக குளிச்சிக்கலாம். அது வந்து உங்களுக்கு மன திருப்தியை கொடுக்கும். மற்றபடி செய்யவே கூடாத விஷயம் அப்படின்னா நம்ம வந்து வெளியே போகிறத வந்து மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணுங்கள். இந்த நேரத்தில் வந்து ரேடியேஷன் அதிகமாக இருக்கும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனால் நீங்கள் வெளியே போகாமல் வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். கூர்மையான பொருட்களை ஹேண்டில் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன், லேப்டாப் எல்லாம் ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. தேவைக்காக மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. மற்ற எலக்ட்ரானிக் டிவைசஸ் ஏதாவது நீங்கள் சுவிட்ச் ஆன் பண்ணணும் அப்படின்னா கையெல்லாம் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இது நார்மல் டேஸ்லேயும் இதை நீங்கள் கவனிக்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ப்ரெக்னென்சி டைமில் பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கிறவங்களை விட ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். தரையெல்லாம் பார்த்தீங்கன்னா வழுக்கக்கூடிய தரையில் வந்து நம்ம பயணம் பண்ணக்கூடாது. அதே போல் வந்து ஹீல்ஸ் செப்பலெல்லாம் வந்து நீங்கள் ஹை ஹீல்ஸாக போடவே கூடாது. கர்ப்பப்பை வந்து பாதிக்கும் நார்மல் டேஸில் நம்ம போட்டாலே. அதுவே நம்ம ப்ரெக்னென்சி டைமில் போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு கால் வலி, அதே போல் வந்து முதுகுல வந்து பெயின் வரும். அதே போல் வயிறு வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெவியாக இருக்கிற மாதிரி ஃபீல் இருக்கும். அதனால் இதெல்லாம் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. கிரகணம் ஒரு 4 மணி நேரம் தான். அந்த கிரகண டைமை வந்து நீங்கள் நல்ல விதமாக வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுடைய நார்மல் டேஸில் நீங்கள் என்னென்னலாம் பண்ணுவீங்களோ அதெல்லாம் பண்ணலாம். அதாவது வெளியே நீங்கள் போகலாம், தாராளமாக வந்து நீங்கள் கத்தி கத்திரிக்கோளெல்லாம் யூஸ் பண்ணி சமைக்கலாம். பட் இருந்தாலும் அந்த டைம்லேயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. என்னோடய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்த அந்த 2 கொஷின் வந்து ஸ்டார்டிங்கில் ஆன்சர் பண்ணியிருப்போம் இல்லையா, அதுக்காக தான் மெயினாக இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.